எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் அக்டோபர் 8 2024 செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய சஷ்டி விரதம் தொடங்கக்கூடிய தேதி, நிறைவடையக்கூடிய தேதி. இந்த சஷ்டி திதி 8ஆம் தேதி 10/2024 செவ்வாய்க்கிழமை காலை 8:06 தொடங்கி மறுநாள் புதன்கிழமை 9/10/2024 காலை 8:20 நிறைவடைகிறது. இந்த நேரத்தில், அதாவது புதன்கிழமை காலை நேரத்திலேயே இந்த சஷ்டி திதி நிறைவடைகிறது. செவ்வாய்க்கிழமையில் முருகனுக்கு விரதம் இருந்து கோவிலுக்கு சென்று வருவது சிறப்பு. அன்றைய நாள், அதாவது செவ்வாய்க்கிழமை காலையிலேயே எழுந்து வீடு வாசல் சுத்தம் செய்து பூஜை அறையை சுத்தம் செய்து முருகப்பெருமானுடைய புகைப்படத்தை துடைத்து பொட்டு வைத்து அலங்காரம் செய்து தங்களால் முடிந்த நைவேத்தியம் செய்து கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், வேல்மாறல் உங்களால் தெரிந்த படிங்க. அப்படி இல்லைன்னா காதால் கேளுங்க, போதும். அன்றைய நாள் முழுவதுமாக விரதம் இருப்பவர்கள் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதேனும் ஒரு வேளை மட்டும் சாப்பிடாமல் இருந்து விரதத்தை அனுசரித்து கோவிலுக்கு சென்று பிரசாதத்தை உண்டு விரதத்தை முடிக்கலாம். அப்படின்னா வீட்டிலேயே விரதத்தை முடிக்கலாம். அடுத்த பதிவில் புரட்டாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி திதியை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.